கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய சிறு தியானம் சங்கீதம் நூத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பதாம் வசனம். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது அப்போ எதனால கொந்தளிப்பு உண்டா, ஏன் ஆண்டவர் அமர்த்தினாரோ அவர்களுக்கு சந்தோஷம் உண்டாயிற்று என்று இந்த வசனத்தை தியானிக்கும் போது மேல் மேலே இருக்கிற வசனத்தை நம்ம தொடர்ந்து படித்தால்தான் இதற்குரிய விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே அதிகாரத்துல இருபத்தி மூணுல இருந்து முப்பது வரைக்கும் நம்ம தியானிக்கும் போது இந்த வசனத்திற்குரிய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ கடல் யாத்திரைகள், கடல்ல பிரயாணம் பண்றவங்க என்ன பண்றாங்க, கடல்ல ஏறி தங்களை லக்கை நோக்கி அந்த இடத்துக்கு போய் சேரணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, பிரயாணம் பண்ணி போறாங்க. அப்படி போகும் வேளையில என்ன ஆகுது, நடுவுல அலைகள் அலைகள் அதிகமா சூறாவளி காற்று நிமித்தமாக அலைகள் அடிக்கப்பட்டு கடல்ல என்ன ஆகுது, கொந்தளிக்கிறது. அந்த கொந்தளிக்கிறத பார்த்து என்ன ஆகுது, அவங்க இருதயம் கலங்குகிறது கலங்குகிறது. அது மாத்திரமல்ல, பயம் உண்டாகிறது. ஐயோ, இந்த கொந்தளிக்கிறது என்னவா முடியுமோ, நம்ம இறந்து போயிடுவோமோ, இதுல இருந்து தப்பிக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தங்கள் சுய சுய நினைவை தான் என்ன பண்றாங்க, சுய பலத்தை தான் யோசிக்கிறாங்க. என்னென்னமோ செய்யறாங்க, என்ன பண்ணலாம், இதை இழுக்கலாம், இதை இழுத்தா இதை கப்பல் வந்து விழாம முழுகி போகாம இருக்குமோன்னு சொல்லி என்னென்னமோ காரியங்கள் பண்றாங்க. அந்த கொந்தளிப்புல இருந்து கப்பல் மூழ்கி போகாதபடி என்னென்னமோ காரியங்கள் செய்கிறாங்க. அதுதான் இருபத்தி ஏழாம் வசனத்துல சொல்லியிருக்கு, வெறித்தவனை போல் அலைந்து தடுமாறுகிறார்கள், அவர்களுடைய ஞானமெல்லாம் மூழ்கி போகிறது. வெறித்தவனான ஒரு பைத்தியக்காரன் போல என்ன பண்றது, இப்ப நம்ம கப்பல்ல மாட்டிக்கிட்டோம்னா அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும், இதுல இருந்து நம்ம எப்படி மீட்டு கொள்ளலாம், இதுல இருந்து நம்ம எப்படி தப்பித்து கொள்ளலாம்னு சொல்லி நம்மளை நாமளே என்னது குழப்பிப்போம். ஒரு தெளிவான முடிவை நம்ம என்ன பண்ண முடியாது, அந்த நேரத்துல எடுக்கவே முடியாது. அப்படிதான் அவங்கள என்ன பண்ணாங்க, முழிச்சாங்க, என்ன பண்றது, அப்புறம் யோசிச்சாங்க, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு என்ன பண்ணாங்க, அவங்க அவங்களுக்குள்ள என்ன பண்ணாங்க, கலந்து ஆலோசனை பண்ணி செஞ்சாங்க. அதுதான் சொல்லியிருக்கு இருபத்தி ஏழாம் வசனத்துல, அவர்களுடைய ஞானம் எல்லாம் முழுகி போயிற்று. ஞானத்தை யூஸ் பண்ணாங்க, ஒன்றத்துக்கு பிரயோஜனம் இல்லை. கடைசியா அவங்க என்ன பண்ணாங்க, இருபத்தி எட்டாம் வசனத்துல சொல்லியிருக்கு, அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று சொல்லப்பட்டுகிறது. அப்ப என்ன பண்றாங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற, ஆண்டவரே இந்த ஆபத்துல இருந்து எங்களை மீட்டு கொடுங்க, எங்க உயிர் தப்பித்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, கதறி அழும்போது உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, அவங்க கூக்குரலை கேட்டு உடனே அந்த இக்கட்டு இக்கட்டுன்னும் போது அந்த சூழ்நிலை அந்த ஆபத்துல இருந்து என்ன பண்றாரு, நீங்களாக்கி விடுவிக்கிறார். எப்படி விடுவிக்கிறார், கொந்தளிப்பை அமர்த்துகிறார். அப்ப எந்த பிரச்சனையினால இவங்க இப்படி கலங்கி போய் திகைத்து போய் ரொம்ப என்ன சொல்றாங்க, ஒரு மாதிரி பயம் ஏற்பட்டது என்று சொல்லி கர்த்தர் அறிந்து முதலாவது அந்த கொந்தளிப்பை என்ன பண்றாரு, அமர்த்துகிறார். கடல் கொந்தளிக்கிறத சரி பண்றார். அடுத்தது அதன் அலைகள் அடங்குகிறது. உடனே அதோட அலைகள் என்ன ஆகுது, அடங்கி போகிறது. இதை பார்த்த அவர்கள் உடனே அவங்களோட இருதயத்துக்குள்ள என்ன வந்துதான், அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் இருதயம் எப்படியா இருக்குதான் சந்தோஷப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இருதயத்துக்கு சமாதானம் வருகிறது, ஒரு அமைதல், இளைப்பாறுதல் உண்டாகிறது. அது மாத்திரமல்ல, சந்தோஷமும் அமைதல் மாத்திரம் உண்டானது மாத்திரமல்ல, தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். அவங்க எங்க போய் சேரணும்னு நினைச்சாங்களோ அங்க போய் கர்த்தர் அங்க சரியான நேரத்துல கரெக்டா அங்க போய் சேர்க்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனம் நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? ஒரு கப்பல் பிரயாணி எப்படி ஒரு கப்பல்ல ஏறி போய் எப்படி கொந்தளிப்பா, அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை ஒரு கப்பல் பிரயாணத்தை போலதான். வாழ்க்கையில ஒரு பக்கம் அமைதலா இருக்கும், ஒரு பக்கம் பிரச்சனைகள் வரும், ஒரு பக்கம் வியாதிகள், நெருக்கங்கள், குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், தொழில் தொழில இருக்கிற பிரச்சனைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் பல விதமான அலைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும். ஆனா நம்ம அந்த அலைகள் வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், இதை சரி பண்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம், இதை நம்மளால என்ன பண்ணலாம், எப்படியாவது நான் செஞ்சு முடிப்பேன். நம்மள என்ன நம்ம என்ன பண்றோம், நம்ம பலத்தால யோசிக்கிறோம், இதை செஞ்சு முடிக்கலாம், இப்படி பண்ணனா இப்படி பண்ணா இது சரியாயிடும், அப்படி பண்ணா இது நல்ல முடிவா வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சுய நினைவா என்ன பண்றோம், நம்மளுடைய ஞானத்தை கொண்டு நம்ம என்ன பண்றோம், அந்த காரியங்களை செய்யறோம். ஆனா அது எங்க போய் முடிகிறது? தோல்வியில போய் முடிகிறது. ஒரு பிரச்சனை வந்த உடனே என்ன பண்றோம், ஒரு அமைதியா போய் உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டு புலங்கி புலம்பிக்கிட்டு மத்த மனுஷரிடத்துல சொல்ற நம்ம சொல்ற அப்படி இல்லாதபடி, மத்தவங்க கிட்ட சொல்லாதபடி, நம்ம எப்பவுமே ஒரு பிரச்சனை ஒரு எப்படி உங்க உயிர் போற அளவுக்கு அது பிறகு நம்மளோட வாழ்க்கையில இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா, என் வியாதி சரியாகாதா, இல்ல என்னுடைய கடன் பிரச்சனை இதுக்கு எப்படி நான் தீர்க்க போறேன், நான் என்ன பண்ண போறேன், நாளை தினத்துல என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற நேரத்துல என்னுடைய மகளுக்கோ என்னுடைய மகனுக்கோ திருமண தடைகள் இப்படி இருக்கிறது, கர்ப்பத்தின் கனி இப்படியா இல்லாம இருக்கிறது, எவ்வளவு பணம் செலவு பண்றேனே, எவ்வளவு இது பண்றேனே அப்படின்னு சொல்லி எவ்வளோ காரியங்கள் நம்மளை போட்டு குழப்பி குழப்பி சத்ருவானன் இப்படிதான் நம்மள எது வீக்னஸோ அவன் என்ன பண்ணுவான், அதுக்குரிய சொல்யூஷன் என்ன பண்ண மாட்டான், அவன் மறைச்சு வச்சிருவான், நம்ம கண்களை மறைச்சு வச்சிருவான். அதே போட்டு யோசி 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 என்ன பண்ணுவோம், அதனால என்ன ஆகுது, நம்மளுடைய சரீரத்திற்கு இளைப்பு உண்டாகி நம்மளுடைய சரீரமெல்லாம் என்ன ஆயிடுதான், ஒரு மாதிரி நோய் உண்டாகி ஒரு மாதிரி சமாதானம் இல்லாம யாருக்கு சரியான சரியாக சாப்பிடாம யார்கிட்டே ஒரு சந்தோஷமா கலந்து கொள்ள முடியாம இப்படிப்பட்ட காரியங்களை நம்மளை போய் மூழ்கிடும். அதை விட்டுட்டு நமக்கு எப்பெல்லாம் நமக்கு பிரச்சனை வருதோ உடனே நம்ம என்ன பண்ணணுமா, ஆண்டவருடைய பாதத்துல முட்டி போட்டு நம்ம ஆண்டவருடைய பாதத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாகவே ஆண்டவர் என்ன பண்ணார், ஃபர்ஸ்ட் நம்ம இருதயத்தை சந்தோஷப்படுவார், சமாதானத்தை கொடுப்பாரு. அந்த பிரச்சனைக்கு நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லி அதை என்ன பண்ணுவாரு, சரி பண்ணுவார். அதுக்கப்புறம் எப்படி அவங்க அந்த காரிய துறைமுகத்திலே அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிற அந்த பிரச்சனையை முடியறதுக்கு அதற்குரிய வழிவாசலை தேவன் நமக்கு என்ன பண்ணுவாரு, வெளிப்படுத்துவார். சோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த மனிதனிடத்துல போய் சொல்லாதபடி, நம்மளுடைய அழுகை நம்முடைய வேதனைகள் சொல்லாதபடி ஆண்டவரோட பாதத்துல அமர்ந்து காத்திருக்கணும். அது மாத்திரம் இல்ல, சில பேர் சொல்லலாம், ஆண்டவருடைய பாதத்துலதான் நான் காத்திருந்து ஜெபிச்சேன், ஆனா எனக்கு இன்னும் நடக்கலையே. அப்போ ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்மளே நாமளே ஆராய்ந்து பார்க்கணும், இது ஏன் நடக்கல, இது என்னால தடை உண்டாயிற்றா, நமக்குள்ள என்ன, நம்ம என்ன தப்பு செஞ்சோம்னு சொல்லி நம்மள முதல்ல ஆராயணும். அப்ப கர்த்தர் இந்த காரியங்கள் இருந்து எனக்கு விடுவிக்கலன்னா நம்மளே நாமளே ஆராயணும். ஆண்டவரே, இந்த காரியங்கள் வந்து இப்படி ஏதாவது நான் தவறு செஞ்சுட்டேனோ, இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணமோன்னு சொல்லி நம்மளே நாமளே முதலாவது ஆராய வேண்டாம். ஆராய்ந்த பிறகு அதுக்கப்புறம் நான் எவ்வளவு ஜெபிச்சிட்டேன், நான் எல்லாமே ஒப்பு கொடுத்துட்டேன், ஆனா என்னுடைய காரியம் இன்னும் ஜெயமா முடியலையே அப்படின்னு சொல்லி நம்ம புலம்பி இருக்கிற டைம்ல கர்த்தர் வந்து ஒரு வசனம் இருக்கு, குறித்த காலத்திலே என்னுடைய தரிசனம் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா அந்த குறித்த நேரத்துல அவருக்கு தெரியும் எப்ப கொடுக்கணும், எப்ப கொடுத்தா இவளுக்கு இப்படி இருக்கும், எந்த நேரத்துல கொடுத்தா, எந்த காலத்துல கொடுத்தா, எந்த மாதத்துல கொடுத்தா, எந்த நாட்களில இவளுக்கு இந்த காரியத்தை கொடுத்தா ஜெயமா முடியும்னு சொல்லி அவருக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன்னு சொல்றார். நம்ம உலகத்துல குழந்தையா அந்த ஜனினிக்கும் போது, இந்த பூமியில ஜனினிக்கும் போது நம்மளுடைய நம்மளுடைய பேரை போட்டு எல்லாமே பிளான் போட்டுருவாராம். எல்லாம் இப்படி இப்படி இப்படிதான், இப்படி காரியம், இப்படிதான் படிக்கணும், இப்படிதான் நீ என்ன பண்ணணும், இப்படிதான் கல்யாணம் பண்ணணும், இப்படிதான் இருக்கும் வாழ்க்கை, எல்லாமே ஒரு திட்டம் போட்டு பிளான். ஆனா அதை மீறி நம்ம என்ன பண்றோம், மீறி போகும்போது பல இன்னல்கள், பல பிரச்சனைகள், பல அவமானங்கள், பல துக்கங்கள், எவ்வளோ காரியங்கள் எல்லாவற்றையும் இழந்து போய் சமாதான குறைவின்றி தவிக்கிறோம். அப்ப நம்மளை நாமளே ஆராயணும். ஆண்டவரே, உம்முடைய திட்டத்திலிருந்து நான் விலகி போயிட்டேனா என்னை ஒரு விசை மன்னிங்க, நீங்க உம்முடைய சித்தத்தின்படி என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குற, இப்படியா இருக்கிற என் வாழ்க்கை, இப்படியா இருக்கு என் வியாதி, இப்படியா பண பிரச்சனை இருக்கு இப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், முதல்ல நம்மள என்ன பண்ணணும், நம்மளை நாமளே நிதானித்து அவருடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கணும். ரெண்டாவது, அவர் வந்து குறித்த காலத்துல செய்வாரு கண்டிப்பாகவே. நீ எப்படி ஒரு ஆபிரகாம் நம்ம பார்த்தோம்னா எழுபத்தி ஐந்தாவது வச வயசுலதான் சொன்னார் ஆண்டவர், உனக்கு வந்து என்ன பண்ணுவேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், உனக்கு ஒரு குமாரன் பெருப்பான், அவனுக்கு வந்து ஈசாக்கு என்ற பேரிடுவா, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் சொன்ன. எப்ப சொன்னாரு? எழுபத்தி ஐந்தாவது வ வயதுல ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. ஆனா எழுபத்தாறு ஆச்சு, எழுபத்தி ஏழு ஆச்சு, எழுபத்தெட்டு இப்படியா அவர் வந்து ஆனாலும் எனக்கு இந்த வயதுல முதிர் வயதுல கொடுப்பேன்னு சொல்லி விசுவாசித்தார். அவருக்கு வாக்குத்தத்தம் எப்ப நிறைவேறிற்று? நூறாவது வயதுலதான் நிறைவேறிற்று. அப்ப கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடம் அதற்காய் காத்திருந்தார். அவரு அவருக்காக நம்ம காத்திருக்கும் போது வசனம் இருக்கு, அவன் அவருக்கு காத்திருக்கிறவர்கள் முகங்கள் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை பார்க்கிற முகங்கள் சூரியனை போல பிரகாசிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கணும். நம்மளுடைய காரியங்கள் ஜெயமாய் அவர் கண்டிப்பாக நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வேத வசனத்தின்படி நிச்சயமாகவே நம்முடைய காரியங்களை ஜெயமாக முடித்து கொடுப்பார். சோ நம்ம என்ன பண்ணணும், அவருடைய பாதத்துல அமர்ந்து இந்த மாதிரி காரியத்தை சொல்லிட்டோம் நம்ம அவருக்கு. அவர் வந்து நம்ம காரியத்தை அவர் ஆண்டவர் மறந்திருப்பாரோ மறந்திருப்பாரோ நம்ம நினைக்க கூடாது. அவர் வந்து சத்தியம் உள்ளவர், வாக்கு கொடுத்த தேவன், வாக்கு மாறாதவர். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம அதற்காய் காத்து கொண்டு இருக்கணும் அவருடைய பாதத்துல. நிச்சயமாகவே ஆண்டவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், அவர் செய்வேன்னு சொல்லியிருக்காரு. சோ அவர் மேல விசுவாசித்து நம்ம நம்பிக்கையா இருக்கும் போது கண்டிப்பாகவே நிச்சயமாகவே அவர் கர்த்தர் நம்முடைய காரியங்களை எல்லாம் ஜெயமாய் முடித்து தர வல்லவராய் இருக்கிறார்.